பாருங்க, கிருஷ்ணகிரி ஆர்டி ஆஃபீஸிலேருந்து டோல்கேட்டு, கிருஷ்ணகிரி டோல்கேட்டு வர இந்த மாதிரி ரோட்டில் குழி குழியாக தோண்டி வச்சுருக்காங்க. அதனால் ஃபுல்லாக விபத்து ஏற்படுது. இது யார் காரணம்? தோண்டி வச்சது தான் காரணம். எவ்வளோ உயிரிழப்பு, எவ்வளவு பொருள் சேதம் ஏற்படுது. எதுக்கு எங்கேயாவது எந்த நாட்டில் அது நடக்குமா? இங்க பாருங்க, அந்த டிரைவர் கால் அடிபட்டு இங்கே ஆஸ்பத்திரியில் இருக்காரு. இந்த ஓனர் எப்படி கடன் கட்டுவார்? இதை வேலை பார்க்க எத்தனை நாள் ஆகும்? நூறு சதவீதம் இன்சூரன்ஸ் கொடுக்குறானா? மூணு லட்ச ரூபா செலவு பண்ணால் ஒன்றரை லட்ச ரூபா கொடுப்பான் இன்சூரன்ஸுக்காரன். அந்த ஓனர் எப்படி கடன் கட்டி முன்னேறுவார்? ஃபுல்லு இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க, ஃபுல்லு இன்சூரன்ஸ் கொடுப்பானா? அதுக்கு ஒத்துக்க மாட்டேன், இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் எப்படிப்பான்? இந்த கேவலம் கட்ட நாட்டில் சங்கத்தில் ஆ இந்த பள்ளத்தை எவனா தோண்டி போடுவானா? இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுங்கன்னு சொல்லி இந்த லாரி உரிமையாளர்களையும் லாரி ஓட்டுநர்களையும் நான் கோரிக்கை வச்சேன். நீங்களாம் என்னத்தை பிடிங்கிட்டு இருக்கீங்கன்னு தெரில. எதுக்குடா நீங்களாம் சங்கம் வச்சிருக்கீங்க? மானங்கட்ட பயலுகளா? லாரி உரிமையாளர் சங்கம்னு எதுக்கு வச்சிருக்கீங்க? தூக்கு போட்டு செத்து போங்கடா. ஆ தோண்டி போட்டு டெய்லி விபத்து ஏற்படுது. ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறீங்களா? தேசிய நெடுஞ்சாலைட்ட மனு கொடுத்து இந்த குழியை மூடு, இதனால விபத்து ஏற்படுது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? இன்னும் எத்தனை உயிர், எத்தனை வண்டியை கவுந்த கவுர போகுது. இப்போ நேற்று நாலு ஏழு வண்டி அடியாகி போச்சு. டெய்லி இதே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த குழி இல்லைனாக்கா அவன் பாட்டில் போய்கிட்டு இருப்பான்.